I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.
எல கிரைண்டரு, சேனலை மாத்துடே.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பூமியை நோக்கி நகர்ந்து வரும் சிகப்பு கிரகம் பற்றி அறிய நமது நாட்டின் பிரதமர்
என் நெஞ்சில் குடியிருக்கும்
ஐயா, எங்க வீட்ல போன் அடிக்குது, போன் அடிக்குது, எங்களுக்கு கால் வந்திருக்கே.
மகேந்திர சிங் தோனி முதல் முறையா லெக் சைடுல தூக்கி விட்டாரு. பவுண்டரியோட தொடக்கம். என்ன ஒரு தொடக்கம்!
And if you want some, come get some.
எல கிரைண்டரு, என்னடே செய்றா? சீக்கிரம் சேனலை மாத்து.
பாஸ், இதுக்கு மேல மாத்தணும்னா சேனலை மாத்த முடியாது பாஸ், டிவியை தான் மாத்தணும். ரிமோட்டை அழுத்தி அழுத்தி கையே வலிக்குது பாஸ். அடே அப்பற சட்டிகளா!
நீதானா? ஒரு செகண்ட்ல பயந்தே போயிட்டேன். ஆ, யாய் யாய் யாய், ஆவினா இப்படிதான் பின்னாடி இருந்து பூத மாதிரி பயமுறுத்துவியா?
அடே அப்பற சட்டிகளா, அங்க எலும்பு கூட அரசர் கஷ்டப்பட்டு தியானம் செஞ்சிட்டு இருக்கிறாரு. நீங்க என்னடானா இங்க உட்கார்ந்து சேனலை அழுத்தி அழுத்தியாடா விளையாண்டுட்டு இருக்கிறிய?
யாரு அந்த நல்ல எலும்பு தியானம் செய்யறானா? சமணம் சமணம்னு சமணங்காலு போட்டுட்டு சம்பந்தமே இல்லாம 3 மாசமா தியானம் செஞ்சிட்டு இருக்கிறான். இது உங்க ஊர்ல தியானமா?
அடே கட்டப்பா, எலும்பு கூட அரசரோட தியானம் கலைஞ்சதுன்னா அப்புறம் அவரோட கிரகம் பூமி மேல மோதாது.
ஆமா, அவரு பெரிய போதி தர்மரு. நாங்க டிவி போட்டதுனால தியானம் அப்படியே கலைஞ்சு போயிரும்.
அடே, உங்களுக்கு இன்னும் நான் சொல்றது புரியலையா? ஏய் ஏய், ஒரு நிமிஷம், டிவி சேனலை மாத்து மாத்து சீக்கிரம். இதுக்கு முன்ன அழுத்தின சேனலை மாத்து. ஓகே.
படைச்சானே மெடலு, உலகம் பூரா இருக்குதப்பா கடலு, என் பாட்டுக்கு நீங்க வாசிங்கடா பிடிலு. என்னங்கடா இங்க நடக்குது?
அடடே ஆவியக்கா, நீங்களும் சின்சான் பாப்பியலா? ஒரு சின்ன பையன் பார்க்கத்தான் பொடியன், செய்யும் வேலை எல்லாமே. அடே மிக்ஸி.
ஏய், அவன் பேரு மிக்ஸி இல்ல, அவன் பேரு கிரைண்டரு.
அவன் பேரு கிரைண்டரோ இல்ல வாஷிங் மிஷினோ, அவனை இதுக்கு முன்னாடி அழுத்தின சேனலை அழுத்த சொல்லு. என் பெயர் தான் சின்சானே, குறும்பு செய்யத்தான் பிறந்தேனே.
டேய் டேய் கிரைண்டரு கிரைண்டரு, உன் நாட்டிய கலைய நிப்பாட்டிட்டு இதுக்கு முன்ன அழுத்துனியே அந்த சேனல் அழுத்தணுமா?
Okay boss.
Welcome to Daily American News. In a surprising turn of events, a 70-year-old woman and her 33-year-old accomplice were caught attempting to rob the Adam John Museum last Thursday night.
Boss, என்ன பாஸ் பேயெல்லாம் இங்கிலீஷ் நியூஸ் கேக்குது?
இங்கிலீஷ் பேய்னா இங்கிலீஷ் நியூஸ் தான் கேப்பியலா? ஏன் எங்க ஊரு தமிழ் நியூஸ் எல்லாம் கேட்க மாட்டியலோ?
அடே அப்பற சட்டிகளா, நியூஸ நல்லா உத்து பாருங்கடா, அது டுன்டுன் ஆண்டி.
டுன்டுன் ஆண்டியா? டுன்டுன் ஆண்டியா?
டுன்டுன் ஆண்டியா?
Museum security was alerted by motion sensors and the local authorities arrived on the scene within minutes. During their court appearance on Thursday, both women pleaded guilty to attempted robbery and unlawful entry, and they are sentenced to 1 year prison in each.
Pass, என்ன பாஸ் சொல்றாவ?
எல கிரைண்டரு, மூணாம் கிளாஸ் படிச்ச உனக்கே புரியல, யூகேஜி படிச்ச எனக்கு எப்படிடே புரியும்? இந்தாமா ஆவி, அங்க டிவில என்ன சொல்றாவ?
டுன்டுன் ஆண்டியும் அந்த ஆயாவும் மியூசியத்துல திருடி மாட்டிக்கிட்டாவலாம்.
என்னது, டுன்டுன் ஆண்டி மியூசியத்துல திருடிட்டாளா? And 70-year-old Rani and 33-year-old Bhadrakali were sentenced to prison for 1 year each.
Pass, டுன்டுன் ஆண்டிய ஜெயில போட போறாவளா பாஸ்?
கட்டப்பா நரி திருடக்கூடாது, கட்டப்பா நரி திருடக்கூடாது, கட்டப்பா நரியே திருடவே கூடாது. கட்டப்பா திருடக்கூடாதுன்னு எம்ஜிஆர் ஒரு பாட்டே பாடியிருக்காரு.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
பாப்பா திருடாதே, பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
எடே எடே, பாத்தீலாடே, டுண்டு நாட்டி திருடி போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டா.
பாஸ், அந்த டுண்டு நாட்டிய இன்னும் ஒரு வருஷம் ஜெயில தான் போட போறாவளா பாஸ்.
ஒரு வருஷம் ஜெயிலு தானா? எடே, அங்க பாருடே, அந்த போட்டவ காட்டு யானைக்கு காக்கி சட்டை மாட்டி விட்ட மாதிரி காமெடியா முழிக்கிறா பாரு.
நீங்க எல்லாரும் அசால்ட்டா சிரிக்கிறீங்க. ஆனா அந்த டுண்டு நாட்டி ஒரு சாதாரண மியூசியத்துல போய் திருட மாட்டா. அந்த மியூசியத்துல டுண்டு நாட்டி திருட போனான்னா அப்போ அந்த மியூசியத்துல என்னமோ ஒண்ணு இருக்குது.
அந்த மியூசியத்துல என்ன இருந்தா என்ன, அதான் அவ ஒரு வருஷம் ஒன்னும் ஜெயில தானே கிடக்க போறா. வேணும் இந்த டுண்டு நைன்டிக்கு நல்லா வேணும். இனி ஒரு வருஷம் முழுக்க ஜெயில உட்காந்து 1 2 3 4 தான் கம்பி எண்ணிட்டு இருக்க போறா.
அந்த டுண்டு நாட்டி சாதாரண விஷயத்துக்காக மியூசியத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சிருக்க மாட்டா. அந்த அமெரிக்கா மகாராணிய பத்தி தெரிஞ்சுக்க தான் உள்ள போயிருப்பா.
எத்தே, நம்ம நிலைமை இப்படி ஆகி போயிருச்சேத்தே.
ஆமா மருமவளே, நான் இம்பிட்டு வருஷத்துல ஒரு நாள் கூட போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே போனதில்ல. ஆனா இன்னைக்கு என்னடான்னா போலீஸ் ஸ்டேஷன்ல சிறை கைதியா கையில விலங்கு மாட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
எல்லாம் நம்ம நேரம் தான் தே.
மருமவளே, பிபி ஊதுறவன் வந்துட்டான்.
மாமியாரும் மருமவளும் என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறிய? உங்களை விசாரிக்க மேடம் வர சொன்னாவ, வாங்க. சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க.
இவனுங்க வேற என்னத்தை விசாரிக்க போறானுவளோ. அச்சோ, இவளா? ஏம்மா மருமவளே, இவ இந்த பாஸ்போர்ட்டுக்காரி தானே?
சரியா போச்சு போங்க. நாம பேசுற தமிழ் இவளுக்கு புரியாது, இவ பேசுற இங்கிலீஷ் நமக்கு புரியாது. இதுல என்னடிதான் விசாரிக்க போறாளுவளோ? அத பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துப்பேன். I definitely doubted about your family during the passport checking, but now I confirm it. And now it is damn clear that you have come America just to steal some damn things from the Adam John Museum.
எவ்வளவு சத்தமா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியலையாமா?
Security officer, ask them what they tried to steal from the museum. இங்க பாருங்கம்மா, மாமியாரும் மருமவளும் மியூசியத்துல என்னத்தை திருட வந்திய? ஒழுங்கா மேடம் கிட்ட சொல்லிருங்க.
அதான் சொன்னமேங்க ஐயா, அமெரிக்கா மகாராணி ஆவி ஆவி.
இன்னும் அந்த ஆவி கதையை விடாம சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்களா?
Security officer, ask them how they left the dinosaur statue from the museum to the outside.
சரி சரி, அதை விடுங்க. ஆமா, அவ்வளோ பெரிய டைனோசர் சிலையை எப்படி உள்ள இருந்து வெளியே கொண்டு வந்திய?
ஆமா, நான் அல்கு, எங்க அத்தை அயன்மேனு. நாங்க ரெண்டு பேரும் சுண்டு விரல தூக்கி அந்த டைனோசர் சிலைய வெளியில வச்சிட்டோம். ஐயா தம்பி, கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க ஐயா. எப்படியா நாங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பெரிய சிலைய தூக்கிட்டு வெளியில வைக்க முடியும்?
நீங்க அந்த டைனோசர் சிலையை எடுத்து வைக்கலனா அப்ப அதுவே கை கால் முளைச்சு நடந்து போய் அங்க வெளியில வந்து நின்னுச்சா?
அப்படியா தான் இருக்கும்.
என்னம்மா விளையாடுறீங்களா?
Security officer, inform them they are sentenced to prison for 1 year.
இங்க பாருங்கம்மா, அரசு மியூசியத்தையே திருட முற்பட்டதுனால உங்களுக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை கொடுக்கறோம்.
எங்க ரெண்டு பேரையும் ஜெயில போட்டியேன்னா அப்புறம் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள அந்த எலும்பு கூட அரசன் பூமியையே அழிச்சிருவான்.
ஏய் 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 ஏய், சும்மா பூச்சாண்டி கதையை காமிச்சு பயமுறுத்திட்டு இருக்காதிய. உங்க பூச்சாண்டி கதைகளை கேட்கறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. விசாரணை முடிஞ்சது, நீங்க உங்க ஜெயிலு செல்லுக்கே போலாம், போங்க. ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஆ, அப்படியா? ரெண்டு பேரா? சரி சரி, வர சொல்லுங்க வர சொல்லுங்க.
வாங்கத்தே போவோம்.
யாய் யாய், நில்லுங்க நில்லுங்க. உங்களை பாக்குறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காவலாம்.
எங்களை பார்க்க யாரு தம்பி வருவா?
ஆ, யாய் நீங்களா?
யாய், நீங்களா?
ஹாய் மா, ஹாய் பாட்டி.
ஹாய் மா, ஹாய் பாட்டி. யாய் பிள்ளைகளா, நீங்க மட்டும் என்னடி போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிய?
ஏமா, நாங்கெல்லாம் மணி ஹெய்ஸ்ட் படத்தையே மணிக்கணக்கா பார்த்துருக்கோம். எங்களுக்கு போலீஸ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கன்னு தெரியாதா?
ஆமாமா, போலீஸ் முன்பக்கமா வருவாவன்னு தெரியும், அதான் பின்பக்க வழியா ஓடிட்டோம்.
எம்பட்டு முறை செல்ல பார்க்காதியே செல்ல பார்க்காதியேன்னு திட்டுவியே. இப்ப பாத்தியலா, நாங்க செல்ல பார்த்ததுனாலதான் தப்பிச்சே போயிருக்கோம்.
கேட்டியாடி, பிள்ளைவ ரெண்டும் சினிமா படம் பார்த்து தப்பிச்சு போயிருக்காவளாம். நீ 10 மணி நேரமா பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்து ஒரு பிரயோஜனமும் இல்லப்பா.
என்ன ஏசாதியத்தே.
அம்மா அம்மா, யாய் பிள்ளைவளா, அந்த அமெரிக்கா மகாராணிய பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஆ, அத பத்தி பேசதாமா இங்க வந்திருக்கோம். அந்த மியூசியத்தோட அண்டர் கிரவுண்ட்ல இருந்து தாமா இந்த புக்கை எடுத்தேன். இந்த புக்கில் என்ன போட்டிருந்துச்சுன்னா, நாம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அனபெல்லா ஆவிய கடல்ல தூக்கி போட்டோம்ல, அதுதான் அமெரிக்கா மகாராணி ஆவியாம்மா.
யாய், என்னடி சொல்றா?
ம், ஆமாம்மா, அந்த அனபெல்லா ஆவியும் எலும்பு கூட அரசரும் பரம விரோதிகளாம். நாம கடல்ல தூக்கி போட்ட அந்த அனபெல்லா ஆவியை கண்டுபிடிச்சாதான் எலும்பு கூட அரசரை அழிக்க முடியுமாம்மா.
சரியா போச்சு போ. அப்போ கடல்ல தூக்கி போட்ட அந்த அனபெல்லா ஆவிய மறுபடியும் நாம போய் தேடி கண்டுபிடிக்கணுமா? ஏமா, நானும் வள்ளியும் கடல்ல போய் அந்த அனபெல்லா ஆவிய கூட்டு வரோம். ஏன் பேத்திகளா, என்ன பேசுறீங்க? நீங்க ரெண்டு பேரும் என்னடி நடுக்கடலுக்கு ஒத்தையில போவிய? எங்களுக்கு வேற ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாவளே, எங்களாலையும் வர முடியாது.
கவலைப்படாதியம்மா, உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு நிச்சயம் நமக்கு யாராச்சும் உதவி செய்வாவ.
இந்த பாச தெரியாத ஊர்ல நமக்கு யாருடி உதவி செய்வா?